வணக்கம். இன்னைக்கு வஞ்சரம் கருவாடு தொக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ கிளைமேட்டுக்கு நல்ல மழைக்கு சாதம் சுட சுட சாதத்தோட போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. வஞ்சரம் கருவாடு நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கடாய் வச்சுருவோம். எண்ணெய் விட்டுடலாம். கடுகு கொஞ்சம் சேர்த்து நல்லா எண்ணெய் காயட்டும். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு பொடியாக கட் பண்ணி ஒரு 20 பல் பூண்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா செவந்து வரட்டுங்க. இந்த தொக்குக்கு நல்ல டேஸ்ட்டு ஸ்மெல்லும் நல்லா இருக்குங்க. பூண்டு நல்லா செவந்துருச்சுங்க. இப்போது பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது இருந்தாலும் ஓகே. பொடியாக கட் பண்ணி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா செவந்து பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். பொடியை கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா குழைய வரட்டுங்க, வதங்கணும். இது கூடவே கல்லுப்பு சேர்த்து வதக்கி விடுவோம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் உப்பு. ஏற்கனவே கருவாடுலேயே உப்பு இருக்கும். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம கருவாடு போட்டு கலந்து விட்டுடலாங்க. நல்லா மிளகாய்த்தூள் எண்ணெயிலேயே நல்லா பச்சை வாசம்லாம் போகட்டும்.
இப்போ கருவாடு துண்டுங்களை சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டால் போதுங்க. பாருங்க, இது நல்ல தொக்காக வருங்க. இந்த தண்ணியெலாம் வற்றி இந்த கருவாடோட சேர்ந்து நல்ல தொக்கு போல் பதத்துக்கு வரும். அப்போ நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடுவோங்க. எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழையும் தூவி விட்டு நம்ம கலந்து கொடுத்து இறக்கிட வேண்டியது தான். சூப்பரான வஞ்சரம் கருவாடு தொக்கு ரெடி. சாதத்தோட கலந்து சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ரசம் வச்சுட்டு அதை தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். மிளகா கிள்ளி போட்டு சாம்பார் வச்சுட்டு அதில் தொட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்குங்க. இந்த கருவாடு தொக்கு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.